நம்ம பேருமா?
ராமு.
ராமு.
ம்.
ஒரு தாலாட்டு பாட்டு ஒன்று சின்னதாக படிக்கலாமாம்மா?
ஆ, படி.
ஆ, உங்கள் பேர குழந்தைங்களாம் படிச்சிருப்பீங்கல்ல?
ம்.
ஆ, படிங்கம்மா.
தங்கமோ லிங்கமோ தனுசு கடி ராமலிங்கம், பொண்ணுலையும் தங்கமோ பூவுலையும் வாசினமோ, பூவே வாசினமே சிவசங்க பன்னியரே, பன்னீரு வாசினையே பதுங்கிலியே கண்ணசர. மருத அழகருக்கு மாமருத சொக்கருக்கு திருமால் அழகருக்கு எங்கண்ணே சேவிக்க பிறந்த கண்ணே. மானாமருத விட்டு மருதையில பாதி விட்டு தல்லாகுளம் விட்டு என் கண்ணே மருத மீனாளுக்கு தனிக்கு ரமந்தானும் விட்டு மட்டை கொடுக்கலண்டு என் கண்ணே மருத மீன முகவாடி நிற்கிறாளோ. ராரோ ராரி ராரோ ராரோ ராரி ராரோ ராரோ ராரிரோ. மருத பூக்கடையா மாமருத தேங்காய் கடை, தேங்காய் கடை வாசத்திலே செல்ல மக கண்ணசர. இன்னும் படிக்கணுமா ஐயா?
ஆ, இன்னும் ரெண்டு வரி சேர்த்து படிங்கம்மா, நல்லா இருக்கு பாட்டு.
சுகம் இல்லை, இல்லைன்னா நல்லா படிக்கும். இப்போ ஆளு கொஞ்சம் சுகம்.
மானாமருதையிலே மாயருள வீதியிலே தங்கமீனா வந்து நிற்க என் கண்ணே தனிமையிலே கண்ணோரங்க. முருகு மேலே ஒரு பாட்டு படிக்குமா?
ஆ, படிங்கம்மா, படிங்கம்மா.
ஆ?
ஆ, படிங்கம்மா.
கரும்பு வெட்டி மொழி நரிக்கு என் கண்ணே காவடியா வில் வளைச்சு என் காவடிய தோளிலட்டு என் கண்ணே முருகன் கணத்த வரம் தருவாராம். ஆத்தூரம் அவசியமா என் கண்ணே அங்க 6 லட்சம் காவடியா காவடிய இறக்கி வச்சு என் கண்ணே முருகன் கை குழந்தை தந்தாராம்.
தெம்பரமா சமத்திரமா மிம்பரமா முருகன் சன்னதியா தங்க கொடி மரமா என் கண்ணே தங்க வேலன் சன்னதியா. வடக்க ஊர கிணறு வள்ளி வாசலெல்லாம் பால் கிணறு. பால் கிணத்தை பார்க்க வந்த பாலகனை யார் அடிச்சா? ஆறடிச்சா நீ அழுக என் கண்ணை நீ அடிச்சார சொல்லி அழு. ஆறும் அடிக்கவில்லை ஐவரனும் தீண்டவில்லை பம்புக்கு நீ அழுக என் கண்ணை நீ வருத்தமாக கண்ணசரு. பச்சை நீரம் தெய்வான பகல நீரம் வேலை வேறு சோதி நீரம் வள்ளியம்மா என் கண்ணே முருகன் சொன்ன வரம் தருவாராம். ராராரோ ராரிரோ ராராரோ ராரிரோ.
ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. இன்னைக்கு உங்களுக்கு உடம்பு சரியில்லைங்களா? முடியல, உடம்புக்கு முடியல. அதனால இன்னும் கொஞ்சம் இதுக்கு அம்மாவுக்கு முடியாததுனால கம்மியாக பாடியிருக்காங்க.
ஆமாம், இன்னும் நல்லா பாடு.
இன்னும் நல்லா படிப்பாங்க. ஆ அம்மா, நான் உங்களுக்கு ஒரு பரிசு கொண்டு வரட்டுமா?
நல்லா பாடு. மாறி மேலே பாடு.
நீங்கள் பாட்டு பாடினதுனால இந்த உங்களுக்கு இங்கே தானே இருப்பீங்க, நான் போய் ஒரு பரிசு ஒன்று வாங்கிட்டு வர்றேன்.
கடைக்கு வந்துட்டியா? அந்த கடைக்கு வந்துப்பா. சரிப்பா. கோயிலேருந்து கொண்டு வந்தவங்களாம் கொடுப்பாங்க கிஃப்டாக. அந்த மாதிரி மாடல் சேலை அது.
ஆமாம் ஆமாம், சரி சரி.
இது வயசானவங்களுக்கு நல்லாயிருக்கும்.
ம்
கொஞ்சம் வயசில் உள்ளவங்களும் எந்த வயசில் உள்ளவங்களும்.
மக்களே, இன்னைக்கு நம்ம சேனலுக்காக தாலாட்டு பாட்டு பாடின ராமு அம்மா, அந்த அம்மாவுக்கு வந்து ஒரு பரிசு கொண்டு வரேன்னு சொல்லியிருந்தேன். அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு சேலை நம்ம பரிசாக வாங்கி கொடுத்துர்லாம் அப்படின்ட்டு காசு கொடுக்கலான்னு பார்த்தேன். சரி, ஒரு சேலையை எடுத்து கொடுத்துர்லாம். அதுக்காக அக்கா கடையில் வந்து ஒரு சேலையை வாங்கி அந்த பாட்டிக்கு நம்ம கொடுக்க போகிறோம். ரொம்ப நன்றியா.
ஆமாம்மா. அக்கா, இது நம்ம இந்த ஃபேஸ்புக்கு யூடியூப்லலாம் நம்ம வீடியோ எடுப்போம் கிராமத்து மக்களை பற்றி. அம்மா, உங்கள் ஊருக்கார அம்மா வந்து ஒரு பாட்டு, தாலாட்டு பாட்டு எடுக்க பாட சொன்னோம், பாடியிருந்தாங்க. அவங்களுக்காக ஒரு சின்ன பரிசு.
என்ன?
ஆமாம், இந்தாங்கம்மா. ரொம்ப நன்றிம்மா.
தாலாட்டு பாட்டு படிச்சாலும் நீ ஒரு பாட்டு படிச்சிருந்தானே.